வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு திமுக மேட்டரை பத்தி பேச போறோம். விக்கிரவாண்டி தேர்தல் நடக்க போகுது அடுத்த மாதம். அப்புறம் வர அசம்பிளி எலெக்ஷன்ல 200 பிளஸ்ங்கிறத ஒரு டார்கெட்டாக அறிவிச்சிட்டாரு சிஎம்.
முன்னாடி இது இருக்குது, உள்ளாட்சி இருக்கு.
உள்ளாட்சி தேர்தல் இருக்கு.
ஆமாம், உள்ளாட்சி வேற இருக்கு. ஆமாம்.
ஆமா, இப்படியெல்லாம் தேர்தல் வந்துகிட்டு இருக்குது. ஆனா அங்க என்னன்னா, அமைச்சர் மஸ்தான்ட்ட இருந்து மாவட்ட செயலாளர் பதவியை பறிச்சாங்க. ஒரு வாரத்துல அவரை சமாதானப்படுத்துற மாதிரி அவைத்தலைவர் பதவியை கொடுத்துட்டாங்க. அவைத்தலைவருக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுத்துட்டாங்க. அவர்கிட்ட இருந்ததை தூக்கி இவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஏன் அங்க என்ன அவ்வளவு பிரச்சனையா? ஏன் அப்படி இவரை மஸ்தான சமாதானப்படுத்த வேண்டிய சூழல் வந்திருக்கா?
இல்லை இல்லை, திமுகவில் வந்து வித்தியாசமான சம்பவங்கள்லாம் நடக்குது, எல்லா இடங்கள்லையுமே நடக்குது. இப்போ நீங்கள் எதை சொன்னீங்க, மஸ்தான் விவகாரம் சொன்னீங்க, அது குடும்பத்தில் உள்ள நபர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த மாசையிலேருந்து தூக்கி அவைத்தலைவர் ஆகியிருக்கிறாங்க.
ஆமா. ம் ம் அவைத்தலைவர் ஆக்கி விட்டுருக்காங்க.
பட் அந்த மாவட்டத்தில் சொல்லிட்டு இருக்கோம், திருச்சியில் நடக்கிற அடுத்தடுத்த சம்பவங்கள் வந்து திமுக உச்சகட்ட குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்குது. கோஷ்டி பூசல் உச்சத்துக்கு போயிருக்குது.
போயிட்டு trichy மாவட்டத்தில்
ஆமாம், trichy மாவட்டத்தில். ஏன்னா நம்ம எல்லாமே சீனியர் ஜூனியர்ல கிட்டத்தட்ட சீனியருக்கு தொடர்புடைய விஷயங்களாக இங்கே நடந்திருக்கு.
இந்த சீனியர் ஜூனியரா?
நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ ஒரு பதிவு போட்டார் ஃபேஸ்புக்கில். அதாவது
இந்த இறந்து போயிட்டான்னு போட்டார.
அதே தான். அதாவது அமைச்சர் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு, அவர் அந்த நிகழ்ச்சி சம்பந்தமா அந்த பதிவு போடுறாரு ஃபேஸ்புக்கில், நான் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன் அப்படின்னு.
ம் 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 ம்
அதுக்குத்தான் அந்த சம்மந்தப்பட்ட எம்எல்ஏ என்ன பண்ணாரு, நான் போகலை, அவர் போகலை, அதை நான் போகலையேன்னு சொல்றது தான் நீங்கள் சொன்னீங்க பாருங்க ஒரு வார்த்தை, இறந்து போயிட்டேன் அப்படிங்கிற பதிவு அவரே போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை.
ம் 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 ஆ ஆ
அதாவது உச்சமாக போயிருந்தா தானே அந்த ஒரு தகவல்.
ஆ ம்
ஆமாம், அதில் காரணம் என்னன்னா, அது வந்து எம்எல்ஏ என்ன காரணம், ஏன் அப்படி விரக்தியின் விளிம்பில் போய் அந்த எம்எல்ஏ போட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நிகழ்ச்சியை அப்பயே ஒரு ரெண்டு அதிகாரிகளும் ரெண்டு முக்கிய பிரமுகர்கள் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம் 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 ம்
எம்எல்ஏ எங்கே வரலையா அப்படின்னு ஒருத்தர் கேட்க, இவர் இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் செத்து போயிட்டாரு அப்படின்னே சொல்ல போக, அந்த இது இந்த ரெண்டு பேரோட பேச்சு உரையாடல் வந்து எம்எல்ஏட்ட போயிடுச்சு.
ம் ம் <laughs> ம். அதாவது இதை போட்டு கொடுக்கறதுக்குன்னே ஒருத்தர் போயிருக்காரு.
போயிருக்காரு. ஏற்கனவே நம்மளை கூப்பிடலையே நிகழ்ச்சிக்குங்கிற வருத்தத்துல இருந்த எம்எல்ஏ
அந்த கடுப்புல இருந்தவருக்கு இந்த வார்த்தையை கேட்டோன்னா பொங்கிட்டாரு.
நான் செத்து போயிட்டேன்னு சொல்ற அளவுக்கு நீ கமெண்ட் பண்றீங்களாங்கிற கோவத்துல தான் செத்து போயிட்டேன், காலியா இருக்கு இந்த தொகுதி அப்படின்னு அவரே அந்த பதிவை போட்டாரு. அதுல என்னன்னா, அடுத்து ஒரு 1 ஹவர்ல அந்த பதிவு டெலீட் பண்ணிட்டாங்க. ஆமா, அவர் வந்து அதுல என்னன்னா, அவர் பதிவு வந்து டெலீட் பண்ணல.
என் மேலிடத்து உத்தரவா? ம்
என்னன்னா, இந்த அமைச்சர் பதிவு போட்டிருந்தாங்கல்ல, அமைச்சர் தரப்புலேருந்து அந்த பதிவை டெலீட் பண்ணிட்டதா சொல்றாங்க.
ம் ம் ம்
இது வந்து கிட்டத்தட்ட இப்போ அந்த விஷயங்கள்லாம் விளக்கங்களாக கேட்டு முதல்வர் தரப்புலேருந்து எம்எல்ஏட்ட எல்லாம் எழுத்து வாங்கியிருக்கிறாங்கன்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ம் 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 ம்
இந்த மீன் டைம் ஒரு 3 எம்எல்ஏக்களை ஒரு அதிகாரி, ஒரு போலீஸ் அதிகாரி கூப்பிட்டு நிறைய தகவல்களை விசாரித்து கேட்டிருக்கிறாராம்.
ம் வழக்கமா எதிர்கட்சிக்காரங்களை தான் கூப்பிட்டு உளவு பார்ப்பாங்க.
இந்த முறை திருச்சியில் ஒரு வித்தியாசமாக நடந்திருக்குது. ஒரு எஸ்பி ரேங்க்ல உள்ள ஒரு அதிகாரி ஒரு 3 எம்எல்ஏ, இத்தனைக்கு ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள், அவங்கள கூப்பிட்டு என்னதான் நடக்குது திருச்சியில், என்ன பிரச்சனைகள்னு கேட்க ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு அரை மணி நேரம்னு எடுத்துக்கிட்டு 1.5 மணி நேரம் விலாவரியாக சொல்லியிருக்கிறாங்க.
ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களை
என்ன நடக்குது, என்ன பிரச்சனைகள்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாத்தையும் குறிப்பு எடுத்துக்கிட்டாராம் அந்த ஆமாம் ஆமாம், அந்த அதிகாரி குறிப்பு எடுத்துக்கிட்டு
அதிகாரி. ரெக்கார்டே பண்ணிவிட்டாருன்னு கேள்விப்பட்டேன்.
இல்லை எடுத்துருக்கலாம் 100%. என்ன காரணம்னா அவர் அலுவலகம், ஒருவேளை ரெக்கார்டும் எடுத்துருக்கலாம்,
ஆமா, இவங்க பேச பேச இவங்களுக்கு தெரியாமலே ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ரெக்கார்டு ஆயிருக்குது.
ஆமா.
வீடியோவே எடுத்து தான் சொல்கிறாங்க. வீடியோ எடுத்து கூட ரகசியமாக எடுத்து மேலிடத்துக்கு அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ம் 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 ம்
இந்த இது இன்னொரு எம்எல்ஏ சிஎம் போய் தனியாக பார்த்துருக்காரு.
ம்
ஆமாம், கோயம்புத்தூர் வந்துருந்தாங்கல்ல சிஎம், விழாவுக்கு வந்திருந்தாங்கல்ல, அங்கே போன திருச்சி எம்எல்ஏல ஒருத்தர் முதல்ல போய் திருச்சியில் ரொம்ப அரசியல்லாம் இருக்குதுங்க, ரொம்ப குழப்பமா இருக்குன்னு போய் முதல் udhayanithi போய் சொல்லியிருக்காரு.
அந்த விழாவுக்கு ம் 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 ம்
ஆமாம், அவர்கிட்ட என்ன துணை முதல்வர் ஆக போகிறாரு, அடுத்த கட்டமாக அவருக்கு தானே போகுது, விற்க போகுது, அதனால அவரை போய் பார்த்து பேசியிருக்காரு.
ம் ம்
பேசி திருச்சியில் இவ்வளோ ஒரு குழப்பமா இருக்குங்க அப்படின்னு சொல்ல, வந்தது வந்துட்டீங்க, அப்பாவை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 இந்த விவகாரத்தை அங்க போட்டுருங்க.
அங்கே போட்டுருங்க, ஏன்னா ஏன்ட்ட சொல்கிறோன்னு நிற்க வேணாம், நீங்கள் அங்கே போய் சொல்லுங்கன்னு சொல்ல பொறுப்பாக அந்த எம்எல்ஏ போய் சிஎம்ஐ நேராக பார்த்துருக்கிறார்.
ம் ம்
சிஎம்ஐ பார்த்து சொல்லியிருக்காரு. எம்எல்ஏ சொன்னதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்ட சிஎம் ரைட்டு சொன்னது சரி, எல்லாத்தையும் உனக்கு கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் எழுதி கொடு, எனக்கு எழுதி அனுப்புன்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
போகிற போக்கு பார்த்தா அந்த குழப்பத்தை பார்த்தா சட்டசபை வரப்போகுது, சட்டசபை கூட போகுது.
ம் கூட போகுது. ஆமா.
ஆமாம், சட்டசபைக்கு முன்னாடியோ இல்லை சட்டசபை முடிஞ்சதுக்கு அப்புறமோ திருச்சியில் ஒரு திமுக மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு பேசிக்கிறாங்க.
ம் ம்
காரணம் என்னன்னா, இது வரைக்கும் இலைமறைக்காயா இருந்துச்சு கோஷ்டி பூசல், இது எல்லா கட்சியிலையும் இருக்கும், திமுகலையும் இருந்தது.
ஆமா ஆமா. ம் ம்
இப்போ டேரிங்க நேருக்கு நேர் மோதல் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
ம்
இப்போ திமுக எம்எல்ஏக்கள்லாம் வந்து நேரடியாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நேரடியாக பேசுகிறாங்க.
ம்
இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு முதல்வர் நினைக்கிறாராம்.
முடிவெடுத்திருக்காரு.
ஆமாம், நினைக்கிறாரு. அதனால் யாருக்கு பதவி போகும், இல்லை யாருக்கு பதவி வரும்னு எல்லாத்துக்கும் இப்பயே திருச்சியில் டிஸ்கஷன் ஆரம்பிச்சிருச்சு.
ம் ஆரம்பிச்சிச்சு.
ஆமாம், எம்எல்ஏக்களுக்கு எல்லாம் அமைச்சர் ஆசை வந்துருச்சு.
இல்ல, இதை இப்படியே சிஎம் விட்டுட்டு போனாருன்னு வச்சுக்கிடுங்க, தெருவில் நாளைக்கு அடிபடி வரக்கூடிய அளவுக்கு கோஷ்டி பூசலாகி போயிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவீங்க திருச்சியை பத்தி, திருச்சி திமுக கோட்டை என்ன அடிக்கடி சொல்லுவீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
சொல்லுவீங்க.
ஏன்னா 9க்கு 9 வாங்கின இடம்ல அது.
ஆமா, அதே மாதிரி இதுலயும் உள்ளாட்சிலையும்,
அதாவது சிஎம் உடைய டார்கெட்டை வந்து இப்பமே அவங்க செஞ்சு காட்டினவங்க திருச்சி திமுக.
ஆமா, நீங்க உள்ளாட்சிலையும் அதே மாதிரி 14 ஒன்றியத்துலையும் 14த்தையும் பிடிச்சாங்க.
ஆமா ஆமா.
இப்போ எம்எல்ஏக்களும் வந்தாது.
ம்
ஸோ அந்த கோட்டையில பெரிய ஓட்டையா இருக்கிறது வந்து முதல்வருக்கு தெரிஞ்சிருச்சு.
ம் ம் ம்
அந்த ஓட்டையை கண்டிப்பா அடைக்க வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்காரு.
ம் ம் ம்
அதனால பார்ப்போம், அடுத்தடுத்த வாரங்களில் பெரிய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு எல்லாத்துக்கும்.
ம்
இதுல என்ன விஷயம்னா, எம்எல்ஏக்கள் இந்த பிரச்சனைகள்லாம் அதிகாரிகளுக்கு ரொம்ப கொண்டாட்டமா.
ம் ம். ஓ சரி சரி. அவங்க அதாவது ஊர் ரெண்டு மட்டும் நம்ம கூத்தாடி கொண்டாடுற மாதிரி இவங்க ராஜ்யம் ஆரம்பிச்சுட்டாங்க.
அதனால முக்கிய அதிகாரிகள் எது கேட்டாலும் இல்லைங்க அவர் சொன்னாருன்னு இவங்கள்ட்ட சொல்றது, இவர் சொன்னா அவர் சொல்றாருன்னு சொல்லி என்ன காரணம்னா இவங்க குழப்பத்தை அதிகாரிகளும் பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம்.
ம். ஓ சரி சரி சரி.
ஸோ இதுவும் முதல்வருக்கு தகவலுக்கு போயிருக்கு. ஒருவேளை அதிகாரிகள் மாற்றமும் இருக்கும்.
ம்
அடுத்த கட்டமாக கட்சி எல்லா விதங்கள்லையும் திருச்சியை பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். இல்ல அது இந்த சட்டசபை கூடுது இல்லையா, அப்ப எல்லாரும் அங்க வருவாங்க.
ஆமாம்,
இந்த சட்டசபை நடக்கக்கூடிய ஒரு வாரத்திலேயே அங்க ஒரு பஞ்சாயத்து வச்சுக்கிடலாம் அப்படின்னு கூட அவரு சொன்னாராம்.
இருக்கலாம். 100% நீங்கள் சொன்ன மாதிரி தனித்தனியாக பார்க்கறதுக்கு ஒரே நிமிஷம் வர சொல்லி அவர் சால்வ் பண்ணிடுவார்.
ஆமா, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எல்லாரையும் அறிவாலயத்துல வச்சு இவங்களுக்கு உண்டு இல்லைன்னு பண்ணி விடுவாங்கங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சால்வ் பண்ணிடுவார். இல்லை, அவர் வந்து முதல்வர் வந்து இந்த விஷயத்துல ரொம்ப கோபமாகவே இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம்.
ம்.
வணக்கம்.